ஹை ஃப்ரெண்ட்ஸ், thalapathy நேற்று பண்ண சுற்றுப்பயணம் குறித்தும் பெரம்பலூர் போகாதது குறித்தும் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதாவது நேற்று திருச்சியில் தொடங்கிய நம்மளோட அரசியல் பயணம் அரியலூர் மற்றும் குன்னம் வரை நீண்டது. ஸோ இந்த 3 இடங்கள்லையும் மக்கள் பேரன்பையும் பேர் ஆதரவையும் கொடுத்தது மனம் நெகிழ செய்கிறது. ஸோ அதற்கு கோடான கோடி நன்றி. அண்டு வழிநெடுக்க இருந்த மக்கள் திரளை கடந்து செல்லவே முடியாத ஒரு நிலையால் பெரம்பலூர்ல கூடியிருந்த பல்லாயிரக்கணக்கான மக்களை பார்க்க முடியாம போச்சு. ஸோ அனைவரோட நலன் கருதி மிகுந்த மன வருத்தத்துடன் இன்னொரு நாள் பெரம்பலூர் வரலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவு எடுக்க வேண்டியதா போச்சு. ஸோ பெரம்பலூர் மக்களுக்கு என்னோட வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன், நிச்சயமா மீண்டும் வருவேன் அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்காரு. அண்ட் பெரம்பலூர் மக்களுக்கு நேத்தி ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான். ஏன்னா நைட்டு 1 மணி வரைக்கும் தளபதியை பார்க்க வெயிட் பண்ணியிருந்தாங்க அவ்வளோ பேர். ஸோ நிறைய பேர் தளபதி வரலன்னு சொல்லிட்டு டிசப்பாயின்மெண்ட்ல கோவத்தில் பேசினதே பார்க்க முடிஞ்சுது. பட் திருச்சியிலே மக்கள் கூட்டம் அவ்வளோ கூடிட்டதால ஏர்போர்ட்ல இருந்து திருச்சி மரக்கடைக்கு வர்றவே 5 மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ அந்த ஒரு டிலேனால மற்ற இடங்கள்ல இன்னும் டிலே ஆயிடுச்சு. அதுவும் பெரம்பலூர்ல அவ்வளோ கூட்டமா, ஸோ அங்கேயும் போயிருந்தா 3 to 4 மணி ஆயிருக்குமா. அண்டு நினைச்சிருந்தா தளபதி போயிட்டு பார்த்துருக்கலாம். அது தளபதிக்கு பிரச்சனை இல்லை. பட் ஆனால் அது நிறைய பேருக்கு இடையூறாக இருந்திருக்கும். ஏன்னா நைட்டில் அவ்வளோ கூட்டம் கூடுறதுன்றது டேஞ்சர், நிறைய அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம். ஸோ அதனால பெரம்பலூர் போக வேணாம்னு சொல்லிட்டு காவல்துறை அறிவுறுத்தினது கரெக்டான ஒரு விஷயம்தான். ஸோ அவ்வளோ நேரம் காத்திருந்து டிசப்பாயின்மெண்ட்டான பெரம்பலூர் மக்கள் இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். டெஃபினட்டாக ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக தான் இருந்திருக்கும். பட் ஆனால் சுச்சுவேஷன் அந்த மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போன இந்த சுற்றுப்பயணத்திற்கே ஆல்ரெடி கதறெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு எல்லா பக்கத்துல இருந்தும். ஸோ நெக்ஸ்ட் சாட்டர்டே வரைக்கும் அதுவே என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். ஓகே, இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.